சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலிஃபோர்னியாவில் காட்டுத்தீ வந்திருக்கு. ஜனவரி மாதத்தில், அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கலிஃபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் இந்த 2 மாகாணத்திலையும் பெரும் காட்டுத்தீ ஏற்பட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் அது எவ்வளவோ நஷ்டங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்துச்சு. காசால அமெரிக்கா ஏற்படுத்தின நஷ்டத்தை விடவும் 5 மடங்கான நஷ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காட்டுத்தீயில 11 நாள்ல அவங்க தழுவி இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த காட்டுத்தீயை ஓய வச்சாங்க. ஆனால் அது ஓய வைக்கிறதுக்குள்ள ஒரு மாசமே தாண்டிருச்சு. ஜனவரி முழுசும் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவுக்கு காட்டுத்தீயில கண்டோன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதே காட்டுத்தீ 5 மாசத்துல என்ன இருக்கு, மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஒரே வருஷத்துல 2 தடவை காட்டுத்தீ வர்றதும், அதுவும் பெரிய காட்டுத்தீயா வர்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான சுச்சுவேஷனு. இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்குள்ளேயே 2வது தடவையும் வந்திருக்கு. வந்து 2 நாள் ஆச்சு. 2 நாளாக இதை கட்டுப்படுத்தவே முடியல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அங்கெல்லாம் வந்து காட்டு தீ ஏற்படக்கூடிய பகுதி தான். அதனால சும்மா சும்மா வர்றப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தலைப்பு செய்தியாக இருக்காது, வரும் நின்றும், அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும் அந்த கலிஃபோர்னியாவும் அதே மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸும். ஆனால் இந்த தடவை கலிஃபோர்னியாவில் வந்து 2 நாளாகி இன்னுமே அடக்க முடியல. இதுவும் ஒரு பெரிய காட்டுத்தீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம இந்த தகவலையே கொண்டு வரோம். அப்படின்னா இது ஒரு சாதாரண காட்டுத்தீ கிடையாது. போன தடவை கூட நம்ம காட்டுத்தீ சொல்லும் போது பொதுவாகவே அந்த பகுதியிலெல்லாம் காட்டுத்தீ ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது உண்மைதான். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தடவை வந்து ரெக்கார்டானது வரலாற்றிலே முதல் தடவையாக இந்த அளவுக்கு உலகத்துல எங்கேயுமே காட்டுத்தீ வந்து கடந்த 200 வருஷத்துல ரெக்கார்ட் ஆகலைன்னு சொல்ற அளவுக்கு ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருந்துச்சு. இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பகுதியில் வந்திருக்குது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கே ஒரு பெரிய ஷாக் தான். பொதுவாக அமெரிக்கா எடுத்துட்டிங்கன்னா 50 மாகாணங்கள் இருக்குதுன்னா அதில் ஒரு 2 மாகாணங்கள் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸும் கலிஃபோர்னியாவையும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு சுத்தமாகவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஏன் பிடிக்காதுன்னா அங்கே ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு மேயர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கோ அந்த மாதிரி தான் வந்து அமெரிக்காவை பெருசாக ஃபுல்லாக ரூல் பண்ணுறது வேணால் ட்ரம்ப்பாக இருந்தாலும் மற்றபடி அந்தந்த மாகாணத்துக்கு இருக்கக்கூடிய மேயர் தான் அவங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய சிஎம் மாதிரி அந்த பொசிஷனில் இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தா இந்த லாஸ் ஏஞ்சல்ஸும் அதுக்கப்புறம் வந்து கலிஃபோர்னியாவுடைய மேயரை கண்டாவே வந்து பார்த்தா ட்ரம்ப்புக்கு ஆகவே ஆகாது. அதனால அந்த இடத்துல ஏதாவது இழப்பு ஏற்பட்டால் சீக்கிரமாக என்ன பண்ண மாட்டாங்க, ட்ரம்ப் வந்து உதவி வந்து செய்ய மாட்டாங்க. மற்ற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்குமே வந்து பொறுப்புங்கிற மாதிரி என்ன பண்ணிடுவாரு, ட்ரம்ப் ஹெல்ப் பண்ணிடுவார். ஆனால் இந்த பகுதிகளில் வந்து ஹெல்ப் பண்ணாமல் அவங்க மேலே பிளேம் பண்ணி அதவே கார்னர் பண்ணி என்ன பண்ணிடுவாங்கன்னா ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அந்த வேலையை தான் பார்ப்பாங்க. அதனால தான் இப்போ இந்த 2 நாளாக காட்டுத்தீ பரவியும் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்கா மாதிரியான நாடு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஈரான் மேலே B-2 bomber use பண்ணாங்க. எப்படி யூஸ் பண்ணாங்க? 36 மணி நேரம் வந்து அந்த விமானம் வந்து பறந்து வந்துச்சு. ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு போய் பறந்து போய் குண்டை போட்டுட்டு திருப்பி 36 மணி நேரம் வந்துச்சு. இந்த அளவுக்குலாம் வந்து டெக்னாலஜி வச்சுட்டு இருக்க அவங்க 2 நாளா காட்டு தீயை கூடவா அணைக்க முடியல, அவங்கள்ட்ட வந்து ஃபயர் சர்வீஸே இல்லையான்னு கேட்டா களத்துல இறக்கி விட்டுருக்காங்க ஃபயர் சர்வீஸ் எல்லாம். அது போக விமானங்களையெல்லாம் இறக்கி விட்டுருக்காங்க. அந்த விமானங்கள் பார்த்தீங்கன்னா ரசாயன பொடியை வந்து போடும். அந்த ரசாயன பொடி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எரியிற நெருப்பை மற்ற இடத்துக்கு பரவ விடாம தடுத்துரும். அந்த மாதிரி என்ன பண்றாங்க, வேலையெல்லாம் செய்கிறாங்க. செஞ்சாலும் அதிகமாக கார்னர் பண்ணியிருக்கிறதுனால அக்கறையோட வந்து ஆட்களை குவிக்காததுனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா இவங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ் வந்து பத்தாம இருந்துட்டு இருக்கு. காட்டு தீ வந்து காற்றின் வேகத்தை முன்னிட்டு என்ன ஆயிட்டு இருக்கு, பரவி கொண்டே இருக்கு. 2 நாளுக்கு அப்புறம் இப்போவும் வந்து அது பிரேக்கிங் நியூஸ்ல வந்திருக்குதுன்னா அது அடுத்த கட்டத்தை நோக்கி காற்று வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா பரவிட்டு இருக்கு. மறுபடியும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து காலி செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி அப்படிதான் காலி செய்யப்பட்டாங்க. நிறைய பேர் அழுதாங்க, எங்களுடைய வீடெல்லாம் போச்சு, நாங்கள் எங்களுக்கு இன்சூரன்ஸ் கூட கிடைக்கலன்னுலாம் சொன்னாங்க. மீதம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா அந்த வீட்டை ரொம்ப குறைந்த விலைக்கு வித்துட்டு போனாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது மறுபடியும் இப்பவும் அதே காட்டு தீ வந்திருக்குது. அங்கிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்காங்க. பல வீடுகள் வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. இனி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் பணம் கிடைக்குமானே தெரியல. போன தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா காட்டு தீ வர்றதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. இந்த ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒட்டுமொத்த இன்சூரன்ஸையும் அந்த ஏரியாவில கட் பண்ணி விட்டாரு. காரணம் என்னன்னா அங்க இருக்கவங்கள ரொம்ப ரிச் பீப்புளா இருந்தாங்க. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட்டே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த ஹாலிவுட்டே வந்து என்னாச்சு, பத்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சு போன தடவை ஜனவரியில. அதனால அவங்களாம் அவ்வளோ ரிச்சா இருக்கிறவங்களுக்கு நாம எதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கணும், இருக்கிற வரையும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இன்சூரன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தாங்க. கட் பண்ணி இருந்த நேரத்துல தான் 6 மாசத்துல என்னாச்சு, ஜனவரியில அவ்வளோ பெரிய காட்டு தீ வந்து அழிஞ்சிச்சு. அப்பவே நிறைய பேத்துக்கு இன்சூரன்ஸ் காசெல்லாம் வந்து கிளைம் பண்ணாலும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஜோ பைடன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இல்ல இல்ல கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்கோன்னு சொல்லிட்டு அவர் வாக்கு கொடுத்துட்டு பதவி காலம் முடிஞ்சிருச்சு போயிட்டாரு. ஆனா ட்ரம்ப் கொடுத்தாரான்னு கேட்டா கொடுக்கவே இல்லை. இப்ப மறுபடியும் அந்த பகுதியில வந்திருக்குது. அங்க இருக்கிறவங்களால இன்சூரன்ஸ் கூட கிளைம் பண்ண முடியாம நிறைய மக்கள் வீட்டெல்லாம் விட்டுட்டு இப்ப மற்ற மாகாணங்களுக்கு வந்து அகதிகளாக போயிட்டு இருக்காங்க. இந்த காட்டுத்தீக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓநாய் காட்டுத்தீன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு பேரிடர் காலம் வந்தாவோ அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்களே, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓநாய் காட்டுத்தீன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. எவ்வளோ பட்டாலும் சரி இந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் புத்தி மட்டும் வரவே வராது. பொறுத்திருந்து பார்க்க. அதிகமான தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.